அவர் வந்து திமுகல உறுப்பினராகவும் இருக்காரு. திமுகவுடைய பல மேடைகள்ல இந்த நபர் வந்து மா சுப்பிரமணியம், அப்புறமா துணை முதல்வர் சபாநாயகர் அப்பாவும் வந்து தம்பின்னு குறிப்பிடுற அளவுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு நபரை யாரோ மாதிரி அணிவகுப்பு நடத்தி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த நபர் இந்த வழக்குல மட்டும் ஈடுபடல, கைபேசி ஆராயும் போது பல குற்ற செயல்களில் ஈடுபட்டிருக்கான். ஆள் கடத்தி பெண்களை சப்ளை பண்றது. இந்த பெண்ணுக்கு வந்து எஃப்ஐஆர் காவல்துறையில புகார் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே வந்து அந்த எஃப்ஐஆர் வந்து லீக் ஆகுது. ஒரு விக்டிம் குற்றச்சாட்டுப்பட்டிருக்காங்க, செக்ஸுவல் அசால்ட்டுக்கு உள்ளாயிருக்காங்க. அவங்களுடைய பர்சனலை வந்து பாதுகாக்கிறது வந்து சட்டம் உறுதி செய்திருக்கு. ஆனா இங்க என்ன நடந்திருக்குன்னா காவல்துறை இதை வெளியிட்டு இருக்கு. எஃப்ஐஆர் காப்பியை ரிலீஸ் பண்ணது யாருன்றது மிகப்பெரிய ஒரு கொஸ்டினா இருக்கு. இன்னைக்கு அந்த நபர் வந்து நீதிமன்றத்துல அழுதுருக்காங்க Gnanasekaran, எனக்கு வந்து குறைந்தபட்ச தண்டனை கொடுங்க, எனக்கு வந்து குழந்தை இருக்கு, எனக்கு வந்து வயசான அம்மா இருக்கு. ஏண்டா நீ குழந்தைன்ற, நீ ஒரு 23 வயசு பொண்ணு ஒரு குழந்தைய தானே போயிட்டு நீ கையை வச்சிருக்க, எத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை நீ சீரழிச்சிருக்கிற. உண்மையில் பல வழக்கு இருக்கு. அரக்கோணத்துல ஒரு பெண்ணு திமுக நபர் தன்னை திருமணம் செஞ்சு எவ்வளவு பாலியல் பல பெண்களை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி பகிரங்கமா சொல்றாங்க. அயனாவரத்துல ஒரு பெண்ணு, ஒரு மென்டலி சேலஞ்சு ஒரு பெண், அந்த பெண்ணு ஒரு கேங் ரேப் பண்ணியிருக்காங்க தொடர்ச்சியா. ட்ரெயின்ல போக முடியல, ட்ரெயின்ல போனா ஒரு கர்ப்பிணி பெண்ணை ஒரு போதைக்கு அடிமையான ஒரு பொறுக்கி வந்து ரேப் பண்ணி அந்த பொண்ணு குழந்தைய செத்து போச்சு.
பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கு போலவே தமிழகத்தை உலுக்கிய இன்னொரு வழக்கு அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே நடந்த பாலியல் வன்கொடுமை. இந்த வழக்கில் இன்று தீர்ப்பு வெளியாகியுள்ளது. குற்றவாளி Gnanasekaran 11 பிரிவுகளின் கீழ் குற்றவாளி என நீதிபதி தீர்ப்பு வழங்கியுள்ளார். இந்த வழக்குக்கும் பொள்ளாச்சி வழக்குக்கும் உள்ள சம்பந்தம் மற்றும் இந்த வழக்கு கடந்து வந்த பாதை, இதன் தாக்கம், இது தொடர்பாக நம்முடன் பேச இருக்கிறார் வழக்கறிஞர் savitha munusamy.
வணக்கம்.
தீர்ப்பை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி சுருக்கமாக என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்ல முடியும்?
இப்படி பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கு கடந்த ஆட்சியில மிகவும் அனைவரும் அறிந்த ஒரு குற்ற பாலியல் வழக்காக பதிவானதோ, அதே போல இந்த Anna University வழக்கு. அண்ணா யூனிவர்சிட்டியில கடந்த ஆண்டு டிசம்பர் 23ஆம் தேதி பொறியியல் 2ஆம் ஆண்டு படிக்கின்ற ஒரு மாணவி வந்து இரவு நேரத்துல உணவுக்கு பின் தன்னுடைய ஆண் நண்பரோட கேம்பஸ்ல பேசின்னு இருந்திருக்காங்க. இதை பார்த்த ஒரு நபர் வந்து அந்த ஆண் நண்பரை அடிச்சு விரட்டிட்டு அந்த பெண்ணுக்கிட்ட தவறா நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்காரு. வலுக்கட்டாயமா அந்த பெண்ணை இழுத்துட்டு போறதும், அந்த பெண்ணை பாலியல் ரீதியா துன்புறுத்துறதும், இந்த மாதிரி வன்கொடுமையில ஈடுபட்டனால அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கு. அந்த பொண்ணோட கூட வந்த பையன் வந்து தாக்குதலுக்கு உள்ளாராகி அடிபட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற அளவுக்கு சிவியர் ஆயிருக்கான். அப்போ இந்த பொண்ணு மறுநாள் காலையில என்ன பண்ணியிருக்கு, தூங்கி எழுந்து போயிட்டு கோட்டூர்புரம் காவல் நிலையத்துல வந்து ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நான் என் கேம்பஸ்ல என்னுடைய ஃப்ரெண்டோட பேசிட்டு இருந்தபோது ஒரு நபர் வலுக்கட்டாயமா உள்ளே பூந்து என்னுடைய பாய் ஃப்ரெண்டை அடித்து விரட்டிட்டு என்கிட்ட தவறாக நடந்துக்க முயற்சி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு புகார் கொடுத்த உடனே அங்கே இருக்கிற செல்ஃபோன் டவர் அந்த டைமில் என்னென்ன டவர்லாம் இருந்திருக்குன்னு இவங்க சைபர் கிரைம் உதவியோட பார்க்கும்போது சில ஆட்களுடைய நபர்களை நிறுத்தி அடையாளம் காட்ட சொல்லியிருக்காங்க இந்த பெண்ணை. அப்போ காட்ட சொல்லும் போது இந்த Gnanasekaran என்ற நபர் வந்து இவர் தெருவோரம் பாதையோரம் பிரியாணி கடை நடத்துகிற ஒரு ஆள். இவருக்கு கேம்பஸ் உள்ள என்ன வேலை, அது மீறி நுழைஞ்சிருக்காங்க. நுழைஞ்ச உடனே அந்த பெண்ணை இன்னொன்று முக்கியமாக பதிவு செய்கிறாங்க. என்கிட்ட தவறாக நடந்துக்கின அந்த நபர் வந்து ஃபோனில் இன்னொரு நபர்கிட்ட பேசுகிறாரு, அந்த சார் கூட நீ வந்து பர்சனலாக இன்டிமேட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன டார்ச்சர் பண்ணாங்க, சார் சார்னு பேசினாங்க, அது யாருன்னு தெரியல அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணாங்க. அதனால இந்த நபரை அடையாளம் காணப்பட்டு அடையாள ஆணையோகப்படுத்தி இந்த நபர் தான் அடையாளம், இந்த நபர் தான் பண்ணாருன்னு அடையாளம் காட்டியிருக்காங்க. அந்த நபர் வந்து கோட்டூர்புரத்தை சேர்ந்த Gnanasekaran என்பவர். அவர் வந்து திமுகவில் உறுப்பினராகவும் இருக்கார். திமுகவுடைய பல மேடைகளில் இந்த நபர் வந்து அரசியல்வாதிகளோட, எடுத்துக்காட்டு மா சுப்பிரமணியம், அப்புறமா துணை முதல்வர் சபாநாயகர் அப்பாவும் வந்து தம்பின்னு குறிப்பிடுற அளவுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு நபரை, அந்த நபர் இந்த வழக்கில் மட்டும் ஈடுபடலை, கைபேசி ஆராயும் போது பல குற்ற செயல்களில் ஈடுபட்டிருக்கான். ஆள் கடத்தி பெண்களை சப்ளை பண்றது, ஆட்களுக்கு, உயர அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதிரியான செயல்களை செய்யக்கூடிய ஒரு நபர் வந்து இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுடைய முக்கிய புள்ளிகளுடைய நெருக்கமாக இருக்கிறார்ன்றது வந்து எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான இது, மிகவும் அதிர்ச்சியா இருக்குது. அப்புறமா அந்த நபர் தான்ன்றது உறுதியான பிற்பாடு போன்ல வாங்கி பார்க்கும்போது பல சாட்சியங்களை அழிச்சிருக்கு. அப்படி நல்லா நிறைய பெண்களோட ஆபாச படங்கள்லாம் அந்த போன்ல இருந்திருக்குன்றத காவல்துறை பதிவு செஞ்சிருக்காங்க. குறிப்பிட்ட அந்த பெண் இருந்த ஏரியால மட்டும் சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகலன்னு சொல்றாங்க. இது மிகப்பெரிய ஒரு ஐயப்பாடா. இது பின்னணி கண்டிப்பா அரசியல் புள்ளிகள், மிகப்பெரிய புள்ளிகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றதுதான் இது உறுதி செய்யுது. ஏன்னா ஆதாரங்களை அழிச்சு முன்கூட்டியே அழிச்சிருக்காங்க. இல்ல ஆதாரங்கள் அந்த மாதிரி புனையப்பட்டதான்னு தெரியல. அங்க ஒரு செக்ஸுவல் அசால்ட் நடந்தது, அந்த இடத்துல கேமரா ஒர்க் ஆகலன்றத காவல்துறை தரப்பு சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இல்லை. இந்த நபர் வந்து ஒரு ஸ்ட்ரீட்ல பிரியாணி விற்கிற நபர், உனக்கு என்ன Anna University கேம்பஸ்ல உனக்கு என்ன வேலை? இந்த பெண்ணுக்கு வந்து எஃப்ஐஆர் காவல்துறையில புகார் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே வந்து அந்த எஃப்ஐஆர் வந்து லீக் ஆகுது. அந்த எஃப்ஐஆர் அந்த பெண்ணோட பெயர், அந்த அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு உட்பட அவங்க அப்பாவுடைய பெயர் உட்பட இது லீக் ஆகுது. இப்போ எப்படி ஒரு விக்டிமோட பர்சனல் விஷயங்கள், அந்த அவங்களுடைய ஒரு விக்டிம் குற்றச்சாட்டுப்பட்டிருக்காங்க, செக்ஸுவல் அசால்ட்டுக்கு உள்ளாயிருக்காங்க, அவங்களுடைய பர்சனலை வந்து பாதுகாக்கிறது வந்து சட்டம் உறுதி செய்திருக்கு. ஆனால் இங்கே என்ன நடந்திருக்குன்னா காவல்துறை இதை வெளியிட்டிருக்கு. இது பிஎன்எஸ் ஆக்ட் 72 படி 2 வருஷம் இதுக்கு சிறை தண்டனை. எஃப்ஐஆர் காப்பியை ரிலீஸ் பண்ணது யாருன்றது மிகப்பெரிய ஒரு கொஷினாக இருக்கு. அப்படி ஒரு கொஷின் இருக்கும் பொழுது வாண்டடாக வந்து மாநகர ஆணையர் வந்து அருண் அவர் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, இது வந்து நெட்வொர்க் ப்ராப்ளம், இது நாங்கள் அது போய் பதிவேற்றம் ஆகிறதுக்குள்ளே அது யாரோ வந்து டவுன்லோட் பண்ணிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா காவல்துறை தான் அவ்வளோ பலவீனமாக இருக்குது. உங்களதை ஹேக் பண்ணி பண்ணுற அளவுக்கு அவ்வளோ ஒரு பாதுகாப்பற்ற ஒரு நெட்வொர்க் சைட்ஸாக நீங்கள் வச்சுருக்கீங்க. இன்னைக்கு அந்த நபர் வந்து நீதிமன்றத்தில் அழுதுருக்காங்க Gnanasekaran, எனக்கு வந்து குறைந்தபட்ச தண்டனை கொடுங்க, எனக்கு வந்து குழந்தை இருக்குது, எனக்கு வந்து வயசான அம்மா இருக்குது. ஏண்டா நீ குழந்தைன்ற, நீ ஒரு 23 வயசு பொண்ணு ஒரு குழந்தைய தானே போயிட்டு நீ கையை வச்சிருக்க, எத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை நீ சீரழிச்சிருக்கிற. உண்மையில் பல வழக்கு இருக்கு. அந்த செல்போனை ஆராயும் போது 3, அதாவது சூமோட்டோவோட உயர்நீதிமன்றம் இதை அணுகுனாங்க. சூமோட்டோவோட வந்து இதுக்கு வந்து இந்த வழக்கை இவங்க சரியா விசாரிக்க மாட்டேன்றாங்க, சிபிஐ என்கொயரி வேண்டாம் அப்படின்னு தமிழக அரசு தரப்புல கோரினாங்க. இது மாநில அரசே விசாரிக்கும் அப்படின்னு. இதை நம்பாம தான் சூமோட்டோவோட ஹைகோர்ட் என்ன சொல்லுச்சுன்னா, 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை இதுல வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரா நியமிச்சாங்க. அந்த 3 ஐபிஎஸ் அதிகாரிகள் தாக்கல் செஞ்சதுதான் இந்த குற்றப்பத்திரிகை.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பொள்ளாச்சி வழக்குக்கும் இந்த வழக்குக்கும் கூட நிறைய சம்மந்தங்கள் இருக்குது. அப்போ அதில் சம்மந்தப்பட்டவங்க வந்து அன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருந்தவங்களோட தொடர்பில் இருந்தாங்க. இன்னைக்கு இந்த வழக்குலேயும் இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிறோட தொடர்பில் இருக்காங்க. அதுலேயும் இதே மாதிரி தான் ஃபோனில் எடுத்து மிரட்டி வந்து தொடர்ந்து வற்புறுத்தியிருக்காங்க. வந்து இதுலேயும் இதை மாதிரி தான் ஃபோனில் எடுத்து வற்புறுத்தியிருக்காங்க. அதுலேயும் குற்றவாளிகளை காப்பாற்றுறதுக்கான முயற்சிகள் நடந்தது. அப்புறம் போராட்டங்கள்லாம் நடந்த பிறகு தான் வழக்கு இதாச்சுது. வந்து இதுலேயும் குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கான முயற்சிகள் நடந்தது. ஏன்னா அவரை முதல்ல கைது பண்ணாங்க, அப்புறம் விடுதலை பண்ணாங்க, திரும்ப அழுத்தங்கள் வந்த பிறகு திரும்ப கைது பண்ணாங்க. வந்து விசாரணை அதிகாரி மாற்றப்பட்டார். அது இன்னைக்கு கூட எல்லாரும் இந்த கேள்வி எழுப்பியிருக்காங்க. வந்து இப்போ எப்படி பார்க்குறீங்க இந்த ரெண்டு வழக்குகையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது?
ஆட்சிகள் மாறினாலும் மம்மிதான் அவலங்கள் மாறவில்லை, குற்றங்கள் மாறவில்லை. எல்லாமே எல்லா ஆட்சியும் ஒரே போலதான் இருக்காங்க. அதிகார துஷ்பிரயோகம் பண்றாங்க. ஒரு விக்டிமோட இதை ரிலீஸ் பண்றாங்க, பெயரோட ஒரு எஃப்ஐஆர் காப்பியை ரிலீஸ் பண்றாங்க. அதுல வந்து ஒரு விக்டிமை விட்டுட்டு வெளியே விட்டுட்டு காவல்துறை ஆணையர் வந்து உதவி பண்றாங்க போன ஆட்சியில அந்த பொள்ளாச்சி குற்றவாளிகளுக்கு. அப்போ இவங்க சொல்றாங்க பொள்ளாச்சி ஜெயராமன் மகன் காப்பாற்றப்பட்டான். உங்க ஆட்சியில யாரு காப்பாற்றப்பட்டு இருக்காங்க? உங்க ஆட்சியில இந்த ஞானசேகரனுக்கு பின்னாடி எத்தனை அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க யாருக்கு தெரியும்? இவங்கெல்லாம் கூட காப்பாற்றப்பட்டு தான் இருக்காங்க. ஆட்சிகள் மாறினாலும் இங்க அவலங்கள் மாறவில்லை. இப்ப பகிரங்கமா மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு வழக்கு இது. இந்த வழக்குல வந்து இந்த ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளின்னு சொல்லி முழு பூசணிக்கா சோத்துல மறைக்கிறாங்க. இது இட்லினா இந்த சட்னி கூட நம்பாதுன்ற மாதிரி இவங்க சொல்ற கதையெல்லாம் இங்க பப்ளிக் இதை முட்டாள்னு நினைச்சுன்னு இருக்காங்களா இவங்க?
அது மாதிரி இந்த மாதிரி சூழல்களில் பெண்கள் எப்படி எதிர்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க? உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணை கூட பாய் ஃப்ரெண்டோட இருக்கிறத வீடியோ எடுத்து அதை காமிச்சு மிரட்டி தான் அவன் வந்து ஒரு தனியான இடத்துக்கு அந்த பொண்ணை கூப்பிட்டு போயிருக்காங்க. வந்து பின்னாடி இந்த பொண்ணு தைரியமாக வந்தால் கூட அன்றைக்கி அந்த பொண்ணோட பயம்தான் அவனுக்கு நான் முதலீடாக இருந்திருக்கு. வந்து ஸோ எப்படி பெண்கள் இந்த சூழலை எதிர்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது பெண்கள் யாராவது நண்பர்களா இருக்கட்டும், இல்ல காதலர்களா கூட இருக்கட்டும், அது அவங்களுக்கு நன் ஆஃப் பிஸ்னஸ். அதை வந்து இவன் வீடியோ மறைமுகமாக எடுத்து இதை உங்க யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்றவங்க யாராவது கண்டிப்பா இதுல இந்த குற்றத்துல இன்வால்வ் ஆகிருக்கணும். இன்வால்வ் ஆகியிருந்தாதான் அந்த நபர் தைரியமா மிரட்டப்படணும், மிரட்டி இருப்பான். இந்த பெண்ணும் பயந்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேர் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் தவறாக நடந்துன்னு இருக்கீங்க, இதை நான் வீடியோ எடுத்துட்டேன், இதை உங்கள் இன்ஸ்டிடியூஷனில் போய் காட்டிடுவேன், உங்கள் முதல்வருக்கு காட்டிடுவேன், டீன் கையில் காட்டிடுவேன், அப்புறம் காலேஜில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் யூனிவர்சிட்டியில், அப்போ உன் மானம் தான் போவோம், இல்லைன்னா பத்திரிக்கை கொடுத்துருவேன், இல்லை நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், நான் ஏதோ ஒன்று நடத்துகிறேன், இன்றைக்கி ஊடகங்கள் ஃபேஸ்புக்கில் போட்டுருவேன், ஏதோ ஒன்று சொல்லப்பட்டிருக்கலாம், இன்ஸ்டியூஷனில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கலாம், ஃபேஸ்புக் சோஷியல் மீடியாவில் போட்டுருவேன்னு சொல்லுவோம், மானம் போவோம், யூனிவர்சிட்டியில் ஒரு பொண்ணு கள்ள காதலனுடன் உல்லாசம் அப்படின்னு போட்டுருவேன்னு சொல்லி இந்த மாதிரி பல வகையில் மிரட்டுவாங்க பெண்களை. இன்னைக்கு அதுதான் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆண் பெண் இல்லை அவங்களுடைய தனிப்பட்ட முறையில் ஏதோ ஒரு காதலோ ஏதோ ஒரு பண்ணால் வீடியோ எடுத்துடுறாங்க. இப்போ எல்லார்கிட்டையும் செல்ஃபோன் இருக்கு இல்லையா? இந்த மாதிரியான தவறான நபர்கள் அந்த மாதிரியான செல்ஃபோன்களை வச்சு இந்த மாதிரி வீடியோக்கள் எடுத்து நான் சோஷியல் மீடியாவில் போடுவேன் அப்படி இப்படின்னு மிரட்டலாம். அதுக்கு நான் சொல்கிறதெல்லாம் செய், என்னுடைய ஆசைக்கு நீ நான் கூப்பிட்ற இடத்துக்கு வா, நான் சொல்கிற காசை கொடு அப்படின்னு சொல்லிலாம் பிளாக்மெயில் பண்ணுவாங்க. அதெல்லாம் பெண்கள் பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. என்ன கேட்டால் மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன பண்ணுவான், சோஷியல் மீடியாவில் போனால் போட்டுக்கிட்டோம். அந்த அளவுக்கு பெண்கள் மன உறுதி அடையணும். போடட்டும், என்ன நீ தான் தவறாக நடந்திருக்க போற, தவறாக நடக்கல நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தவறாகவே நீ நடந்திருந்தாலும் அவன் போட்டாலும் நீ வந்து காவல்துறையில் உடனடியாக புகார் கொடுக்கணும். உடனடியாக அந்த வீடியோக்கெல்லாம் தடை செய்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு இன்னைக்கு சைபரில் நிறைய செக்யூரிட்டிலாம் இருக்குது, சைபர் செக்யூரிட்டிலாம் இருக்குது. பெண்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல தைரியமாக வந்து புகார் கொடுக்கணும். இன்னைக்கு ஃபோன் இருக்குது, அவனுக்கு மட்டும் தான் உன்னை மிரட்டத்தை வீடியோ எடுக்க தெரியுமா? அவன் உன்னை மிரட்டினான்னா நீ ஃபேஸ்புக்கில் லைவ் போடு, சோஷியல் மீடியாவில் லைவ் போடு, முடிஞ்ச அளவுக்கு ஃபோட்டோ எடு, இல்லைன்னா அமைதியாக உன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு பாரு, அவங்ககிட்ட இருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு போலீஸில் மறுநாள் கம்ப்ளைண்ட் கொடு. எவ்வளவோ பெண்களுக்கான இயக்கங்கள் இருக்குது. இன்னைக்கு இந்த வழக்கில் பெண்கள் ஆணையம் வந்து அவங்க அந்த நபரோட நிறைய குற்ற செயல்களை கண்டுபிடிச்சி ஒரு ஆவணமாக கொடுத்துருக்காங்க. அந்த 3 ஐபிஎஸ் அதிகாரிகள் ஸ்பெஷலாக நியமிக்கப்பட்டாங்களா, இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ், அவங்க 3 பேருக்கு இந்த மகளிர் ஆணையம் வந்து அவங்க இன்வெஸ்டிகேஷன் தனியாக பண்ணி அந்த நபர்கிட்ட இருந்து நிறையா ஆதாரங்களை கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ பெண்கள் அமைப்புகள், பெண்கள் இயக்கங்கள், மகளிர் ஆணையங்கள் நிறைய இருக்கு. ஸோ பெண்கள் வந்து பயப்பட வேணாம், தைரியமாக வந்து புகார் கொடுங்க. அது காவல்துறையே சரியில்லைனாலும் நாம அந்த பிரச்சனையை சரியாக அணுகலாம். பெண்கள் தைரியமாக வரலாம். சோசியல் மீடியாவை ஒரு ஆயுதமாக பெண்கள் பயன்படுத்தலாம். ஸோ உங்களை அந்த நேரத்தில் நீங்கள் சோஷியல் மீடியாவில் லைவ் போட முடியலன்னா உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. உங்களை அந்த நேரத்தில் ப்ரொடெக்ட் பண்ணிங்க, மறுநாள் வந்து புகார் கொடுக்கலாம். தனிநபராக நீங்கள் போய் புகார் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு மாதர் அமைப்புகள், ஜனநாயகம் சார்ந்த அமைப்புகள், கம்யூனிஸ்ட் மாதர் அமைப்புகள் இருக்குது, ஹியூமன் ரைட்ஸ் அமைப்புகள் இருக்குது, இவங்க மூலியமா போயிட்டுலாம் நீங்கள் மாதர் சங்கம் இருக்குது, மகளிர் ஆணையங்கள் இருக்குது, அவங்க மூலியமாலாம் கூட போய் புகார் கொடுக்கலாம். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
நீங்கள் ஒரு பெண் வழக்கறிஞராக நீங்கள் இந்த மாதிரி நிறைய வழக்குகளை சந்திச்சிருக்கலாம் வந்து. ஸோ உங்கள்கிட்ட வந்த வழக்குகள் அடிப்படையில் உங்கள் அனுபவத்தை சொல்ல முடியுமா?
2 வழக்குகள் வந்தது ஒரே சேம் கேஸ் மாதிரி. ஒன்று வந்து மிடில் கிளாஸ் பீப்புள், இன்னொருத்தவங்க வந்து கிராமத்தில் இருக்கின்ற எளிய மக்கள், அன்றாடம் காட்சிகள். அந்த அன்றாடம் காட்சிகளாக இருக்கவங்க தைரியமாக வந்து புகார் கொடுக்குறாங்க, தைரியமாக வந்து என்கிட்ட புகார் கொடுக்கணும்னு சொல்லி கூட்டிட்டு போகிறாங்க, வாங்க அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு அதில் எந்த விதமான அச்சமோ பயமோ ஒரு வெட்கமோ வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா குற்றம் செஞ்சவன் தான் வெக்கப்படணும். இவங்க விக்டிம், இவங்க வந்து தைரியமா வந்து புகார் கொடுக்கணும். என்னுடைய குழந்தைய வந்து அவன் மொலாஸ் பண்ணியிருக்கான், தவறா நடந்திருக்கான், பிறப்புறுப்பெல்லாம் இது பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி தைரியமா வர்றாங்க. இதே மாதிரி ஒரு வழக்கு இன்னொன்று மிடில் கிளாஸு, அவங்க வந்து ஓரளவுக்கு தூரத்துல ரிலேட்டிவாக தான் வர்றாங்க. அவங்க வந்து புகார் கொடுக்கறதுக்கு வேணான்னு சொல்றாங்க. பெண்ணை பயங்கரமா காயப்படுத்தி இருக்காங்க, சின்ன குழந்தைய. இது போக்சோ ஆக்ட்ல தான் வரும். ஆனா வந்து அவங்க வந்து புகார் கொடுக்கறதுக்கு வரவே மாட்றாங்க. நானும் புகார் நானே போயிட்டு போனோம்னால மேடம் நீங்க தயவு செஞ்சு ஊடகத்துலயோ போலீஸ்லயோ எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி காலை பிடிச்சி அழறாங்க. ஸோ இந்த மாதிரியான வழக்குகள்னு பார்க்கும்போது எளிய மக்கள் தைரியமா இருக்காங்க. மிடில் கிளாஸ் பீப்புள் தான் சமூகம் என்ன சொல்லும், அவங்க என்ன சொல்லுவாங்க, இதுக்கப்புறம் இந்த பெண்ணுடைய வாழ்க்கை என்ன ஆகும், அது சின்ன வயசுலேயே கெட்டு போச்சு, அதோட வாழ்க்கை போயிடுச்சு, அது சின்ன வயசுலேயே கற்பு இழந்தது, இது அதை இதை பண்ணிட்டாங்க அதை பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அப்படிலாம் சொல்லுவாங்கன்னு இவங்க அச்சப்படுறாங்க. கற்புன்றது வந்து ஏதோ பெண்களுக்கு சார்ந்தது தான் இல்லை, கற்புன்றது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருபாலருக்கும் உரியது.
பொதுவாக நம்மளோட கல்வி வளாகங்களோட பெண்களோட பாதுகாப்பை மேம்படுத்துறதுக்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ எல்லா ஒர்க் பிளேஸ்லேயும் சரி, எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்லையும் சரி, பெண்களுக்கு அவங்களுடைய செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுக்காண்டி ஒரு தனியான ஃபோன் நம்பர் இருக்குது, ஒரு குழு இருக்குது, மானிட்டரிங் கமிட்டி இருக்குது. ஒவ்வொரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்லையும் சரி, ஒரு ஒரு ஒர்க் பிளேஸ்லையும் சரி, கம்பல்சரியாக செக்ஸுவல் அசால்ட் பெண்களுக்கு நடக்கிறதுக்கு மானிட்டரிங் கமிட்டி ஒன்று இருக்குது, கண்டிப்பாக அங்கேயும் இருக்கணும். பட் இது பெயரளவில் ஒரு சட்டமாக தான் இருக்குது, நடைமுறையில் ப்ராக்டிஸில் எல்லா இடத்துலையும் இல்லை. இந்த கொஷின் இந்த வழக்கில் யாருமே எழுப்பல. அந்த செக்ஸுவல் மானிட்டரிங் கமிட்டி எங்கே இருக்குது? அவ்வளோ பெரிய கல்வி நிறுவனத்தில் அது இருக்கணும். எல்லா எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்லேயும் சரி, நீங்கள் ஒர்க் பண்ணுறத நீங்கள் ஐஐடிலேயோ தனியார் நிறுவனங்கள்லையோ இல்லை அரசு சார்ந்த நிறுவனங்கள்லையோ நீங்கள் வேலை பண்ணாலும் ஒரு மானிட்டரிங் கமிட்டி தனியாக இருக்கும். அந்த கமிட்டி வேணும்னு நீங்கள் கேளுங்க. இன்கேஸ் இல்லையனா எல்லாருக்குமே செல்ஃபோன் நம்பர், மொபைல் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்குது எல்லாருக்குமே. அந்த எண்ணில் நீங்கள் தொடர்பு கண்டு அட்லீஸ்ட் சொல்லுங்க, புகாரை தெரிவிங்க. நீங்கள் அவங்க புகார் வந்து எந்த அளவுக்கு அவங்க வந்து எடுத்துட்டு உங்களை கைட் பண்ணுறாங்க, காவல் நிலையம் வரை சேஃபாக கொண்டு போகிறாங்களான்னு பாருங்க. அதையும் மீறி இல்லையன்னா ஜனநாயக அமைப்புகள் நிறையா இருக்கு, கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், மாதர் சங்கங்கள் இருக்கு, அப்புறம் மகளிர் ஆணையங்கள் இருக்கு. இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச அட்லீஸ்ட் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் யாராவது இருப்பாங்க, அந்த மாதிரி நபர்கள் மூலியமாவது நீங்க உங்க பிரச்சனைகளை சொல்லி இதை வெளி கொண்டு வாங்க. யாருமே முடங்கிடாது. இந்த நாட்டில் வாழற குடிமகள் நான், இங்கே எனக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றது இந்த ஸ்டேட்டோட பிரச்சனை, அது என்னுடைய தனிநபர் பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு நான் ரோட்ல போற செக்ஸுவல் அசால்ட் எனக்கு நடக்குன்னா அது எல்லாரும் அந்த பெண்ணை தான் குற்றம் சொல்றாங்க. அந்த டைம்ல நீ ஏன் போன, நீ ஏன் துப்பட்டா போடாம போன, நீ ஏன் வந்து ஷார்ட்ஸ் போட்டுன்னு போன, அது இல்லை, இது ஸ்டேட்டோட பிரச்சனை. எனக்கு ஏன் பாதுகாப்பு இல்லை? பெண்கள் வந்து தைரியமா இந்த மாதிரியான நீங்க வந்து தனிநபர்களா போனீங்கன்னா உங்களை மிரட்டுவாங்க, அவங்க அதிகாரத்தை உங்க மீது துஷ்பிரயோகம் பண்ணி உங்களை அமைதியாக்க வைப்பாங்க. ஸோ நீங்கள் எங்களை போன்ற பெண்ணிய செயற்பாட்டாளர்கள், பெண் இயக்கங்கள், மாதர் சங்கங்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், மனித உரிமை இயக்கங்கள் இருக்கு. நீங்க அந்த செக்ஸுவல் அசால்ட் மானிட்டரிங் கமிட்டியோட எண்களை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய பிரச்சனைகள் சொல்லப்பட்டும் உங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் இது போன்ற நபர்களுடைய உதவிகளை நாடலான்னு தான் நான் பெண்களுக்கு சொல்றேன். நன்றி.